பழமொழி உண்டு அந்த காலத்துல கத்துக் கொடுத்தவன்டையே குத்துவரசை காமிக்கிறதுன்னு நாளைக்கு மதுரை மைதானத்துல வந்து சண்டை போடுவா இவர் கை காலெல்லாம் உதருது யாருக்கு நான் கத்து கத்துதாடா கொடுத்தேன் என்கிட்டயே சண்டைக்கு வரையடா நான் எப்புடா உன்கிட்ட சண்டைக்கு வர முடியும் அப்படின்னு அழுதார் நேரா போய் சொக்கநார பெருமான இடத்திலே போய் விண்ணப்பம் செய்தார் அவன் சொன்னா நீ சண்டைக்கு விட்டால் உன் மனைவியை நான் எடுத்து கொண்டு செல்லுவேன் அடப்பாவி இப்படி இருக்கு ஏப்பா இது நியாயமா ஆலவாய் சொக்கனே சாமி பார்த்தார் தன் குருநாதன் மாதிரியே சுவாமி வேஷம் போட்டுட்டு யாருமே கண்டுபிடிக்காத ஒரு வித்தையை கண்டுபிடிச்சு கொண்டு கையில தூக்கி வீசி விட்டு கையிலே வாழை எடுத்தான் இதுதானே என்னுடைய மனைவியை தொட்ட கை என்று கையை வெட்டினான் சொக்கராஜ் இதுதானே என் மனைவியினுடைய கண்ணை பார்த்தது என்று கண்ணை குத்தினான் சொக்கநாதன் இதுதானே என்னுடைய மனைவியை பார்த்து வேசி என்று சொன்னது என்று அவனுடைய நாட்டு அறுத்தான் சொக்கநாதன் இதுதானே என் மனைவியை நினைத்தது என்று நெஞ்சிலே குத்தினான் அவன் அங்கத்தை எல்லாம்